அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய அடுத்த காணொலி. ஸோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வர்றப்போ அதுக்குண்டான சொல்யூஷனையும் நம்ம தேடணும் இல்லையா? ஸோ இளம் வயது சர்க்கரை நோயாளிகள் நம்ம சமூகத்தில் ரொம்ப அதிகமாயிட்டாங்க இல்லையா? ஸோ அப்போ அவங்கள அதனுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு, சர்க்கரை வராம தடுக்கிறதுக்கு, இல்லைன்னா சர்க்கரை வர்ற காலத்தை தள்ளி போடுறதுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகள் அப்படின்னு பாக்குறப்போ, எந்த ஒரு ஹெல்த் ஒரு விஷயத்தையும் சமூகத்துக்கு கொண்டு போறப்போ டார்கெட் பாப்புலேஷன் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. டார்கெட் பாப்புலேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு எப்படி சொல்லணும்னா, இப்போ குடும்ப பாப்புலேஷனை குறைக்கணும், மக்கள் தொகையை குறைக்கணும் அப்படின்னா டார்கெட் பாப்புலேஷன் யாரு அப்படின்னா, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்து இன்னொரு குழந்தைக்காக இன்னொரு குழந்தை பிற பீரியட்ல இருக்கிறவங்க. ஒரு குழந்தை பிறந்துச்சு, அந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசு ஆகுது அப்படின்னா அவங்க தான் டார்கெட் பாப்புலேஷன். நம்மளுடைய குடும்ப கட்டுப்பாடு முறைகள்லாம் நம்ம அவங்களுக்கு தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்போ நீங்க சர்க்கரை நோய் வருந்த ஓட அளவை நம்ம சமூகத்துல சர்க்கரை நோயாளிகளுடைய அளவை குறைக்கணும், சர்க்கரை வராம தடுக்கணும் அப்படின்னா, ஸோ ஒரு நம்மளுக்கு இருக்கிற ஒரே நம்ம டார்கெட் பாப்புலேஷனை கண்டுபிடிக்கணும். யாருக்கு நம்ம போய் சொல்லி கொடுக்கணும், யாருக்கிட்ட வாழ்க்கை முறை மாற்றத்தை மாத்தணும். யா ஒரு தெருவில் ஒரு ஒரு உள்ள போறோம், ஒரு ஐநூறு பேர் உள்ள ஒரு தெரு, அந்த தெருவுல நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான் இந்தியர்கள் தான். ஸோ இப்போ நம்ம நம்ம எல்லாருக்குமே வந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கான ஜீன் இருக்கும். பட் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் உள்ளவங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட அவங்கள இந்த உணவு கட்டுப்பாடும் உடற்பயிற்சியும் செய்ய வைக்கிறது மூலமாக அவங்களுக்கு சர்க்கரை நோய் வரவிடாம தடுக்க முடியும், இல்லைன்னா தள்ளி போட முடியும், முக்காவாசி தடுக்க முடியும், எண்பது சதவீதம் தடுக்க முடியும். இப்போ என்ன கேரக்டர் உள்ளவங்களை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம், ஒரு தெருவுக்குள்ள நம்ம உள்ள பூந்துட்டோம். சோ என்ன கேரக்டர் உள்ளவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, யாராருக்கும் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு அதிகம், யாராருக்கும் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு கம்மி அப்படிங்கறத வச்சுதானே நம்ம ஐடென்டிஃபை பண்ண போறோம். சோ இந்த கொஸ்டின் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கொஸ்டின்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிற நபர் நாற்பது வயதுடைய இவருடைய தாய் தந்தையருக்கு சர்க்கரை நோய் உள்ளது. இவரது உடல் எடை நூத்தி ரெண்டு கிலோ. இவர் ஆறு டு எட்டு மணி நேரம் அலுவலகத்தில் உட்கார்ந்து பணிபுரிகிறார். நம்ம மிஸ்டர் எக்ஸ் தெருவில் போனோம்னு ஒருத்தரை பாக்குறோம். அவர் வந்து அவருக்கு நாற்பது வயசாகுது. அவங்க அம்மா அப்பாவுக்கு சர்க்கரை, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேர்த்துக்குமே சர்க்கரை நோய் இருக்கு. இவரது உடல் எடை நூத்தி ரெண்டு கிலோ. ரெண்டாவது ஆறு டு எட்டு மணி நேரம் உட்கார்ந்து அலுவலகத்தில் உட்கார்ந்து இருக்காரு. ஸோ இந்த மூணு கேரக்டருமே அவருக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு உள்ள நபர் இவர் இல்லையா? அவங்க அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருக்குதுங்கிறது அவங்க மரபிலேயே அவங்க குடும்பத்திலேயே சர்க்கரை நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது வந்து அவர் ஆறு டு எட்டு மணி நேரம் உட்காந்துட்டே ஒர்க் பண்றாரு, எந்திரிச்சு நடக்கிறது இல்லை, உடல் உழைப்பு மிக குறைவு. மூணாவது வந்து உடல் எடை. நார்மலா உடல் எடை எவ்வளவு இருக்குன்னா ஹைட் மைனஸ் ஹண்ட்ரட். உங்களுடைய சிம்பிளான ஃபார்முலா தான் அது. ஹைட் மைனஸ் ஹண்ட்ரட். ஒரு உங்களுடைய இப்ப நூத்தி அறுபது கிலோ இருக்கீங்க, நூத்தி அறுபது சென்டிமீட்டர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க அறுபது மைனஸ் ஹண்ட்ரட் அறுபது கிலோ இருக்கலாம்.
ஒரு பத்து பர்சன்ட் கூட்டிக்கலாம், அறுபத்தி ஆறு வரலும் இருக்கலாம். அதுதான் வந்து சரியான எடை, சரியான எடை எடை அது. ஸோ இவர் இவருடைய இவருடைய கேரக்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா என்ன இருக்கு பாருங்க. ஒண்ணு, இவர் இந்தியர், இந்திய இனமே சர்க்கரை நோய் வரக்கூடிய இனம். அடுத்து உங்க அப்பா அம்மா ரெண்டு பேத்துக்கும் சுகர் இருக்கு, ரெண்டு. மூணு, இவர் எடை அதிகம். நாலு, இவர் ஆறுல இருந்து எட்டு மணி நேரம். ஸோ இவர் ஐடியல் கேண்டிடேட். இவருக்கு வந்து சுகர் வர வாய்ப்பு மிக அதிகம். இப்ப இவர் என்ன பண்ணலாம்? இவர் வந்து தன்னுடைய எடையை குறைப்பதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். ஆறு டு எட்டு மணி நேரம் ஒரே இடத்துல உட்காராம ஒரு மணி நேரமாவது நடக்கணும். கார்போஹைட்ரேட்டை வந்து தேர்ட்டி பர்சன்ட்டுக்கு கீழே கொண்டு வந்துடணும். அதுல அந்த அப்படி கார்போஹைட்ரேட் எடுக்கிற உணவா இருந்தாலும் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட், நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கிற சிகப்பு ரைஸ், முழுவதுமான தானியங்கள், முழு தானியம் அப்படின்னு சொல்றது. முழு தானியம், இப்ப கோதுமைனா முழு கோதுமை, அது மாதிரி அரைச்சு ரவை அந்த மாதிரி இல்லாம முழு கோதுமை கோதுமை அந்த மாதிரி. ரெண்டாவது வந்து அரிசி சாதத்தை மிக கம்மியா சாப்பிடணும். மூணு வேளையும் தானியத்தை சாப்பிட்றதையும் கம்மி பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு உண்டான நம்ம அட்வைஸ். இது மூணையும் பண்றப்போ அவருக்கு சுகர் வர்றதுக்கு வர லேட் ஆகலாம், சில சமயத்துல வராமையும் போகலாம். இந்த அம்மா ரெண்டாவது, இந்த பெண்ணின் அம்மாவிற்கு சர்க்கரை நோய் உள்ளது. இந்த பெண்ணிற்கு சினைமுட்டை நீர்க்கட்டியும் கர்ப்ப காலத்தில் சர்க்கரை நோயும் இருந்தது. இவரின் இடுப்பு சுற்றளவு நூறு சென்டிமீட்டருக்கு மேல் உள்ளது. ஸோ இப்போ இந்த செகண்ட் லேடி எடுத்துக்கிறோம். நம்ம தெருவில் நம்ம பார்த்த ஒரு ரெண்டாவது லேடி, அவங்க வந்து இந்த அம்மாவோட அம்மாவுக்கு சர்க்கரை இருக்கு. அவங்க ஃபேமிலியில அம்மாவுக்கு மட்டும் சர்க்கரை இருக்கு. அப்போ அவங்க ஃபேமிலியில சர்க்கரை இருக்கிறது ஒரு பெரிய ரிஸ்க். அடுத்து கர்ப்பப்பையில நீர் கட்டின்னு சொல்லுவாங்க, சினமுட்டையில நீர் கட்டி, அதாவது குழந்தை குழந்தை இல்லாம போறதுக்கும் மென்சஸ் இர்ரெகுலரா வளர்றதுக்கும் இன்சுலின் சரியா வேலை செய்யாம போறதுக்கும் ஒரு காரணம் வந்து கர்ப்பப்பையில ஓவரின்னு சொல்லுவாங்க, சினை முட்டையில நீர் கட்டி இருக்குது. ஸோ சினை முட்டையில நீர் கட்டி இருக்குது, அவங்க அம்மாவுக்கு சர்க்கரை இருக்கு. பிளஸ் வந்து இந்த அம்மா மாசமா இருந்தப்போ, ஒரு குழந்தை பிறந்தப்போ அந்த அம்மாவுக்கு கர்ப்ப காலத்திலேயே சர்க்கரை இருந்திருக்குது. கர்ப்ப காலத்துல மட்டும் சர்க்கரை இருக்கும், கர்ப்பம் சரியான உடனே சர்க்கரை சரியா போயிடும். அந்த மாதிரி ஒரு வியாதி இருக்கு, ஜிடிஎம் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் இருந்திருக்கு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா இடுப்பு சுற்றளவு, இன்ச்சு டேப் வச்சு கரெக்டா இடுப்புல வச்சு அளக்குறப்போ அது நூறு சென்டிமீட்டர் தாண்டுது தாண்டுது. அப்போ இந்த அம்மாவுக்கு என்னென்ன ரிஸ்க், இந்த அம்மாவுக்கு சுகர் வர வாய்ப்பு இருக்கா? இந்த அம்மாவுக்கு சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். ஏன்னா அவங்க கர்ப்ப காலத்திலேயே சர்க்கரை இருந்திருக்குது, அவங்க அம்மாவுக்கு சுகர் இருக்குது, சினமுட்டை நீர்க்கட்டி இருக்குது, பிளஸ் இடுப்பு சுற்றளவு, அதாவது அடி வயிற்றுல கொழுப்பு படிக்கிறது வந்து நூத்தி நூறு சென்டிமீட்டருக்கு மேல வச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த அம்மாவுக்கு சுகர் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த மாதிரி நபர் தெருவில் இருக்காங்க அப்படின்னா, ஒரு நாலு லேடிஸ் இருக்காங்க, அந்த நாலு லேடிஸ்ல இவங்க ஒரு லேடி அப்படின்னா அவங்க அந்த நாலு லேடிஸுக்கும் இல்லாம இவங்களுக்கு தான் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு அதிகம். அடுத்ததாக ஒரு மிஸ்டர் ஒய் ஒரு ஐம்பத்தி எட்டு வயசுடைய இவர் எழுபத்தி எட்டு கிலோ தான் இருக்கார். இவர் உடல் உழைப்பும் உடையவர். உடல் உழைக்கிறார், நல்லா கடுமையான வேலைக்கு வேலைக்கு போறார். அவர் சரி சமவித உணவை உண்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். சரி சமவித உணவுன்னா என்னன்னா பேலன்ஸ்டு டயட். பேலன்ஸ் டயட்னா காய்கறி, பயறு, கீரை இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு தானியத்தை ரொம்ப கம்மியா சேர்த்துக்கிறார். ரெண்டாவது அவங்க அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இல்லை. ஸோ இப்போ இவரை பார்த்து பார்த்துங்க, இவர் வந்து ஐம்பத்தெட்டு வயசாகுது. வயசானா கூட அவர் ஒரு இந்தியர் தான். அவர் இந்தியருங்கிறதுனால சர்க்கரை வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க அம்மா அப்பாவுக்கு சர்க்கரை இல்லை. ரெண்டாவது வந்து சரி சமவிகித உணவை சாப்பிடுறாரு, உடற்பயிற்சி பண்றாரு, வெயிட் வந்து கரெக்டான அளவு வச்சிருக்காரு. அப்போ இவருக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்புகள் மிக குறைவு, மிக குறைவு. இவருக்கு இருக்கிற ஒரே ரிஸ்க் ஃபேக்டர் இந்தியனா பிறந்தது மட்டும்தான். இந்தியனா பிறந்தது மட்டும்தான். அந்த இந்திய மற்ற ரிஸ்க் ஃபேக்டர் எதுவுமே இல்லை. அப்பா அம்மா சுகர் இல்லை, வெயிட்டும் கரெக்டா மெயின்டைன் பண்றாரு. அவர் ரொம்ப முக்கியமா உணவு பழக்கத்துல ஒரு சிறந்த பழக்க வழக்கங்களை மேற்கொள்கிறார். அடுத்து இன்னொரு இன்னொரு எடுத்து போகணுமா, இன்னொரு லேடி, அவங்க நம்ம தெருவில் கண்டுபிடிச்ச இன்னொரு லேடி, ஒரு நாற்பத்தி ஆறு வயசு பெண். அந்த அம்மாவுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கு. அவங்க அம்மா அப்பாவுக்கு சர்க்கரை இல்லை, ஆனா இவங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா, உடம்பு வெயிட் போட்டதுனால முட்டு வலிக்கு உடம்பு வலிக்குன்ட்டு டாக்டரோட மருந்து சீட்டு இல்லாம மருந்து கடையில நிறைய மருந்து வாங்கி சாப்பிடுறாங்க. வலி மாத்திரையும் ஸ்டீராய்டு மாத்திரையிலையும் வாங்கி சாப்பிடுறாங்க. ஸ்டீராய்டு மாத்திரை பெட்னிசால், டெக்ஸாமெத்தசோன் இந்த மாதிரி மாத்திரைகளை வந்து வலிக்காக வாங்கி ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாள் ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாத்திரை இல்லாம இருக்க முடியாது அவங்களால. ஸோ அந்த அந்த மாத்திரையை நிறைய சாப்பிட்றாங்க. உடல் உழைப்பு இல்லை. மூணு வேளையும் அரிச்சோறு தான், மூணு வேளையும் அரிசியில செஞ்ச சாதம் தான். உடல் உழைப்பு இல்லை, வீட்டில தான் வீட்டில தான் இருக்கிறாப்புல, ஹவுஸ் ஒய்ஃப் தான். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு. ஆனா அவங்க அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இல்லை. இந்த அம்மாவுக்கு சர்க்கரை வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. இந்த அம்மாவுக்கு சுகர் வந்துடும். ஏன்னா மூணு வேளையும் தானியம் சாப்பிட்றாரு, உடல் உழைப்பு இல்லை, தைராய்டு பிரச்சனை இருக்கு. தைராய்டு பிரச்சனை இருக்கு. தைராய்டுங்கிறது தைராய்டு சர்க்கரை நோயெல்லாம் ஒரே குரூப் தான், ஒரே இம்யூனாலஜிக்கல் டிஸ்ரெகுலேஷன் தான் அதுல. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற நபர்கள் தான் இவங்க எல்லாமே. ரொம்ப முக்கியமா இவங்க ஸ்டீராய்டு மாத்திரையை கடையில அடிக்கடி நிறைய வாங்கி சாப்பிடுறாங்க. அதனால இவங்களுக்கு சுகர் வர வாய்ப்பு மிக அதிகம். சோ இந்த நாலு பேர் நம்ம தெருவில் கண்டுபிடிச்ச நாள்ல இந்த மூணாவது இருக்க நபருக்கு மட்டும்தான் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு குறைவு. மற்ற மூணு பேர்த்துக்கும் சர்க்கரை நோய் வர வாய்ப்பு அதிகம். சோ இந்த இந்த ஸ்லைடு மூலமா நான் உங்களுக்கு சமூகத்துக்கு என்ன தெரியப்படுத்துறது அப்படின்னா, ஒரு ஒரு நூறு பேர் உள்ள ஒரு தெருவுல யாருக்கு சர்க்கரை நோய் வரும்? அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை நோய் இருந்தா வரும். உங்க உடல் எடை சரியான அளவுல இல்லைன்னா வந்துரும். மூணு வேளையும் தானிய உணவு அதிகமா சாப்பிட்டா வரும். உடல் உழைப்பு இல்லாம இருந்தா வரும். சினமுட்டையில நீர் கட்டி இருக்கா உங்களுக்கு சுகர் வர வாய்ப்பு அதிகம். தைராய்டு பிரச்சனை இருக்கா, உடம்பு குண்டா வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு சுகர் வர வாய்ப்பு அதிகம். கடைகள்ல மாத்திரை வாங்கி, ஸ்டீராய்டு மாத்திரை வாங்கி நிறைய சாப்பிடுறீங்களா, உங்களுக்கு சர்க்கரை நோய் வர வாய்ப்பு அதிகம். சோ இவங்க எல்லாத்தையும் தான் நம்ம மாத்தணும். இவங்க எல்லாத்துக்கும் தான் இந்த நான் சொல்ற விஷயங்கள் போய் சேரணும். இது எல்லாமே மாற்றக்கூடிய விஷயங்கள் தான். இதுல ஒன்னே ஒண்ணு மாற்ற முடியாத விஷயம் வந்து அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறதையும் இந்திய இனத்தை மட்டும்தான் மாற்றவே முடியாது முடியாது நம்ம இந்திய இனம் இல்லைன்னு மாற்ற முடியுமா? நம்ம அப்பா அம்மாவை மாற்ற முடியுமா? அது ரெண்டு மட்டும்தான் மாற்ற முடியாது. மற்ற அனைத்தையும் மாற்ற முடியும். உணவு பழக்கங்களை மாற்றிக்கொள்ள முடியும், உடற்பயிற்சி செய்ய முடியும் இல்லையா? இந்த மூணு உணவையும் மூணு வேளையும் தானிய உணவு சாப்பிடுவதை குறைத்துக் கொள்ள முடியும். ஸோ சர்க்கரை வராம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம முயற்சி பண்றப்போ இன்னும் ஒரு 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 டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்ல வந்து நம்ம சமூகத்துல சர்க்கரை நோயாளிகளுடைய அளவை மிக வெகுவா குறைக்க முடியும்.